வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி அந்தியூர் குருநாதசுவாமி கோயில் வந்துருக்கோம். விழா பயங்கரமாக களைகட்டுது. வாங்க நம்ம முதல்ல நம்ம மலை மாடுகளை போவோம். இது பூரா வந்து பர்கூர் மலை மாடு. பல ஊர்லேருந்து கொண்டாந்து இங்கே பட்டி போட்டு சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. இந்த மாடுகளை பற்றின செய்திகளை நம்ம மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அண்ணா வணக்கம்ண்ணா. இந்த மாடுகள் என்ன விலைன்னு சொல்லுங்கள் நம்மளதெல்லாம்.
ஆங்க. நான் மாடு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாலேருந்து 40,000 50,000 வரைக்கும் போகுது.
ஓ, 10 ரூபாயிலேருந்து ஒரு 40-50 வரைக்கும் நம்ம இருக்குது.
ஆ நாங்கள் வந்து பருகூர் மலை மாடு.
நான் மாடுகளை எங்கேருந்து கொண்டு வரீங்க? பர்கூர். பர்கூர் மாடு தான்.
ஆமாம்,
ஓகே ரைட். எப்போ கொண்டு வந்தீங்க? கொண்டாந்து இப்போ 2-3 நாள் இருக்குமா?
கொண்டாந்து செவ்வாய்க்கிழமை கொண்டு வந்தாங்க.
ஓ, செவ்வாய்க்கிழமை ஈவினிங் கொண்டு வந்துருப்பீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ரைட். இது இன்ன வரைக்கும் தான் இருக்குது. ஓகே, மாடுகளை வியாபாரம் பரவாயில்லைங்களா இன்றைக்கி?
என்னங்கண்ணா?
மாடு வியாபாரமெல்லாம் பரவாயில்லைங்களா?
ஆ வியாபாரமெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. Okay right. எவ்வளோ மாடு கொண்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு 70 உருப்படி கொண்டு வந்தோம்.
70 கொடுத்துட்டீங்களா?
70 உருப்படியில் இன்னும் 2 மாடு மட்டும்தான் இருக்குது.
ஓ, 2 மட்டும் தான் இருக்குது. ஓ ரைட், பரவாயில்ல, எல்லாம் சேல் பண்ணிட்டீங்க.
2 மாடு அது இன்றைக்கி விற்றுருவோம்.
Okay super. உங்கள் பேர் என்ன?
எங்கள் பேர் மாதேஷ்.
மாதேஷ். Okay right. நீங்கள் கொண்டாந்த மாடு இப்போ 70 மாடில் போகிற 68 மாடு விற்றுட்டீங்க. இன்னும் 2 மாடு தான் இருக்குது.
விற்றுட்டீங்க? ஆ வித்தாச்சுங்க.
ஆனால் அந்த வெள்ளை வந்து எப்படிண்ணா, அது என்ன ரேட்னா வருங்க படுத்துட்டு இருக்கிறது?
அது வந்து 25,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
25 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சுங்க.
ஓகே ரைட். ஓகே சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. வருஷம் வருஷம் கொண்டு வரீங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா, வருஷம் வருஷம் கொண்டு வருவோம்.
Okay right.
கரெக்டாக ஆடி மாதம் இந்த தேர்னா அவங்க கண்டிப்பாக வரும் மாடு.
ஆடி மாதம் இந்த திருவிழா கொண்டு வருவீங்க ரெகுலராக. எல்லாம் பர்கூர் சைடு தான் மெயினாக கொண்டு வரோம். நம்ம சைடுனா நம்ம கர்நாடகா மாடுங்க, பர்கூர் மாடு தானுங்களா?
பருவூர் சைடு. ஆமாங்க, அது கர்நாடகா பார்டருங்க நம்மளுது.
பார்டரு. Okay right.
கர்நாடகாவிலேருந்து வரும், அப்புறம் இங்கே தமிழ்நாடுலேருந்து வாங்குறத இது கொண்டு வரோம்.
நம்ம மாடலும் கொண்டு வரோம். ஓகே ரைட்டுண்ணா. ஓகேண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணா, இப்போ நம்ம மலை மாடுகளை நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்க.
ஆமாம், எந்த ஊருங்கண்ணா?
ஆ பருகூர் பருகூர்.
சொந்த ஊர் பர்கூர் தானா? பேர் மாதேஷ்.
மாதேஷ்.
கான்டாக்ட் நம்பர்ண்ணா?
63 80 68 74 06.
63 80 68 74 06. ஓகே, மாடுகள் வேணும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் பண்ணலாங்க.
ஓகே, இந்த கன்றுக்குட்டி.
நம்மளுக்கு பொட்டை மாடு, காளை மாடு, கண்டுங்க, எது மாதிரி வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணால் நம்மளுக்கு எடுத்து கொடுக்கலாங்க.
ஓகே ரைட். மலை மாடுகள் எடுத்து கொடுக்கலாம். ஓகே, இந்த கன்றுக்குட்டி என்ன ரேட்னா வருங்க?
இந்த கன்றுக்குட்டி 15,000 விற்றுருக்கு.
15 ரூபாய்க்கு விற்றுருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகே, மாடு இடப்பட்ட நாளில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்குமா?
ஆ கம்மியாக கிடைக்குங்க. இங்கே வந்து தேர்னா மட்டும்தான் கன்றுக்குட்டி வாங்குவோம்.
ஓகேங்கண்ணா ஓகேண்ணா. ஆமாம் ஆமாம்.
மற்றது திங்கக்கிழமை கரெக்டாக சனிக்கிழமை இங்கே இது அந்தியூரில் சந்தை.
அதான் அந்தியூர் சந்தைக்கு.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா.
ஆ.
இது எல்லாமே பார்த்தோன்னா இந்த கோயில் திருவிழாவுக்காக வந்த மாடுங்க. திரும்ப தான் வருஷம் ஒரு டைம் இந்த திருவிழாவுக்காக வந்து பர்கூர் சைடு, பர்கூர் பார்டர்லேருந்து எல்லாமே நம்ம ஏரியாவுக்கு இந்த கோயிலுக்கு கொண்டு வருவாங்க. கிட்டத்தட்ட பார்க்க போனீங்கன்னா இன்றைக்கி திருவிழா ஆரம்பித்து ஒரு 3 நாள் ஆனதால் மாடுகள் பெரும்பாலும் சேல் ஆயிடுச்சு. இது பூரா மலை மாட்டுப்பட்டி. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த பக்கம் போனீங்கன்னா நம்மளுக்கு வண்டி மாடு, கொங்கு மாடு இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் கன்றுக்குட்டிங்க, சின்ன சின்ன கன்றுக்குட்டிகள்லாம் நம்மளுக்கு. இந்த மாடுகள் கட்டாமே விட்ருக்காங்க, சும்மா விட்ருக்காங்க, பெருசாக ஒன்றும் மிரளை இல்லை.
கவர் ஏறி கம்ட்ரா நீ.
எல்லாத்தையும் மேலே போட்டு விட்டாங்க. சுற்றி சுற்றி அடிக்காத உடனே எல்லாம்.
என்ன வேணா வாங்கிட்டு போகிறீங்க? ஜோடிங்களா? ஜோடி 41. சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ஓகே. கண்ணு என்ன வாங்கிட்டு வரணும் பொழுது?
எதுங்க?
கண்ணு என்னோட வருங்க?
அண்ணா 65 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஜோடிங்களா? ஒன்று ஜோடி.
ஜோடிங்க.
இந்த வெள்ளையும் இந்த வெள்ளையும் சேர்த்து 65ங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கண்ணா.
இது வண்டி மாட்டுக்காமாண்ணா? வண்டி மாட்டுக்கு நல்லா ரேஸ் விட்றதுக்காக இல்லைங்களா?
ஆமாங்க.
ஜோடி 65 ரூபா.
65 ரூபா சொல்லுதுங்க.
என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலண்ணா?
ஃபைனலாக 57 கேட்குறாங்க. நான் 60 ரூபா வந்தால் கொடுக்கலான்னு இருக்கிறேங்க.
6 ரூபா கொடுத்துடலாங்கிறீங்க. ஓகே. நம்ம எந்த ஊர் மாடு நமது?
இது கோயம்புத்தூருங்கண்ணா.
கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் கொண்டு வந்துக்கிறீங்க.
ஆமாங்க.
இந்த ரெண்டு மட்டும் தான் கொண்டு வந்தாங்க, நிறைய கொண்டு வந்துக்கிறீங்களா?
இல்லை, நிறைய கொண்டு வந்து எல்லாம் கொடுத்தாச்சுங்க. ரெண்டு மணி தான் இருக்குது.
இல்லை கொடுத்தாச்சுங்க. இந்த ரெண்டு மட்டும் தான் பேலன்ஸ் கடைசி.
ஆமாங்க.
ஓகே, ஓகேங்கண்ணா. சூப்பர்ண்ணா. மாடு ரெண்டு அருமையாக இருக்குதுண்ணா. அண்ணா, இது மாதிரி மாடு நம்ம ரெகுலராக கிடைக்குமாண்ணா?
ஆ கிடைக்குங்க.
நம்ம ஊருங்கண்ணா?
கோயம்புத்தூருங்க, நாலாம்பேட்டை.
கோயம்புத்தூருங்க. பேருங்க?
பிரபுங்க.
பிரபு. வேணுங்க நம்ம கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணுங்க.
நம்ம பேர் பிரபு.
9080404953.
9080404953.
53.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நம்மகிட்ட இது மாதிரி லம்பாடி மாடல் எடுக்கலாம். நாட்டு மாடல் இருக்குது.
ஆ எல்லா மாடும் கிடைக்கும்.
கைவசம் வீட்டில் ஏதாவது இருக்குங்களா?
ஆ இருக்குங்க.
இன்னும் இருக்குது இல்லைங்களா? ஓகேங்கண்ணா, ஓகே. வேணுங்கிற நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப நன்றிண்ணா. இதே நாளைக்கு சொல்கிறீங்க நம்மளுது?
மாமா அட வேலை.
37,500 ரூபா.
ஆமாங்க
ஓகேங்கண்ணா, ஓகே.
சார் இருங்க சார்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொன்னமத்தையன் கோயில். இந்த கோயில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான, நூற்றுக்கணக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு 500 1000 மாடுகளோடு சுற்றி நிற்கும். எல்லாமே கன்றுக்குட்டிகள், எல்லாம் வளர்ப்பு கன்றுக்குட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொங்கு கன்று, நல்ல மலை மாடு, இது கன்றுக்குட்டிகள் நல்லா நிறையா அதிகமாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டி மாட்டுக்கு ஆகக்கூடிய ஒரு கன்றுக்குட்டிங்க பாருங்களேன். நூற்றுக்கணக்கான கன்றுக்குட்டிகள் இங்கே ஒரே இடத்துல இருக்கும். இந்த கொன்னமத்தையன் கோயில்னு ஒரு நேரம் இந்த கோயிலை சுற்றியுமே ஒரு அருமையான வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு எப்படி சொல்கிறது வண்டி மாட்டு கன்றுகள் நிறைய அதிகமாக இருக்கும். இதுதாங்க அந்த கோயில், கொன்னமத்தையன் கோயில். இந்த இடத்துல மாட்டு சந்தைக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த கொன்னமத்தையன் கோயில் இருக்குது. இங்கே வரைகள் இங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டு இங்கே இருந்துட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா
அது யான் ஏதோ வளர்த்து. அப்பதான் எனக்கு முயலாங்கிறாது முயலாங்கிற பெரிய பெருசா நீட்டா.
அது என்ன குட்டிங்க சின்னதாக இருக்குது? செம்பளி குட்டியா? அது என்ன குட்டிங்க? அது பண்டூருங்களா? பேர் பண்டூருங்களா குட்டிங்களா அது? இந்த ஆடுல என்ன ரகம்ண்ணா அதெல்லாம்?
ஜமுனாபாரி.
ஜமுனாபாரி. ஓகே. எவ்வளோ ஹைட்டு எவ்வளோண்ணா வரும்? வெயிட் எவ்வளோண்ணா வருது?
250 கிலோ வரைக்கும் நாங்கள்.
250 கிலோ வரைக்கும் கொண்டு வரலாம். அந்த அளவுக்கு பெருசாக வரும். ஓகே. இதெல்லாம் பிறகு குட்டிங்களாண்ணா?
இது செம்பிளி தான்.
செம்புளி குட்டி இதுயா?
வந்து ரகம் வேறு.
ரகம் வேறு. நீங்கள் சொன்ன ஜமுனாபாரி இதுங்களா?
ஆமாம்.
250 கிலோ வரைக்கும் வரும் இல்லையா? ஓகே. ஒரு டைமுக்கு அதிகபட்சமாக எவ்வளோ குட்டினா போட? 2 குட்டி தான், அதுக்கு மேலே இல்லை.
கரைச்சா ஒன்று போடும்.
தலைச்சன் ஒன்று போடும், அதிகபட்சமாக 2 குட்டி போடும். Okay right.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செம்பிளி ஆடு வந்து ஒரு.